ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே.
காலையில் ஆறு மணிக்குள் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபமேற்றி வழிபடுங்கள். அதேபோல் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக விளக்கேற்றி வழிபடலாம். காலை நேரத்தில் சிறிது சர்க்கரை எடுத்து வீட்டு வாசல் வெளியே தூவி வரவும். இது சிறு பூச்சிகள் மற்றும் எறும்புகள் சாப்பிடும்போது உங்கள் கஷ்டங்கள் சிறிது சிறிதாக விலகும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து தாமரை மாலையை போட்டுவிட்டு, முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கும்.
ஒரு வில்வக்காயை எடுத்து துளையிட்டு பசுஞ்சாண விபூதியை அதில் போட்டு ஓம் நமச்சிவாயா என்று நூற்றி எட்டு முறை கூறி பூஜை அறையில் வைத்து தினமும் அந்த விபூதியை கிழக்கு முகமாக நின்று ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி நெற்றியில் பூசி வர அதிர்ஷ்டம் ஐஸ்வர்யம் பெருகும்.
வசம்பை தீபத்தில் சுட்டு சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஒரு வெள்ளை நிற துணியில் போட்டு அதனுடன் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு இவற்றை சேர்த்து மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானை வேண்டிக் கொண்டு பச்சை நிற நூலால் கட்டிக்கொள்ளவும். இதை நீங்கள் எந்த இடத்தில் வைத்தாலும் அதன் பலன் பன்மடங்கு கிடைக்கும். பணம் இருக்கும் இடத்தில் வைத்தால் பணம் பெருகும். புத்தகம் இருக்கும் இடத்தில் வைத்தால் குழந்தைகள் நன்கு படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். வருடத்திற்கு ஒரு முறை இந்த வசம்பு மூட்டையை மாற்றிக்கொள்ளுங்கள்.